வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SSTamilNews. அரசியல் செய்தி. புழல் கதிர்வேடு பகுதியில் 10,000 தாய்மார்களுக்கு புத்தாடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை புழல் கதிர்வேடு பகுதி 31வது வார்டில் காங்கிரஸ் கட்சி சார்பில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு 10,000 தாய்மார்களுக்கு புத்தாடை வழங்கும் நிகழ்ச்சி காங்கிரஸ் கட்சி 31வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது.
நமது நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சசிகாந்த் அவர்கள்
நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக திருவள்ளூர் நாடாளுமன்ற காங்கிரஸ் உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் மற்றும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் திமுக எஸ் சுதர்சனம் ஆகியோர் கலந்து கொண்டு தை திருநாள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அம்பாள் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் சுமார் 10,000 தாய்மார்களுக்கு பொங்கல் பரிசாக புத்தாடையை வழங்கினர்.
மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சசிகாந்த் செந்தில் அவர்கள் நலத்திட்ட வழங்குகிறார். திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர்
இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் காங்கிரஸ் கட்சி தெற்கு மாவட்ட தலைவர் RM Das, சமூக சேவகர் பாபு உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
நமது நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சசிகாந்த் செந்தில் அவர்கள், மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் நலத்திட்ட உதவி வழங்குகிறார். திரு சங்கீதா பாபு, பாபு சங்கீதா அவர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்குகிறார்கள். திருவள்ளூர் நாடாளுமன்ற நமது சசிகாந்த் செந்தில் MP அவர்கள் நலத்திட்ட உதவி வழங்குகிறார். அது அங்க மரியாதைக்குரிய நமது நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் நலத்திட்ட உதவி வழங்குகிறார். காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் சார்பாக இந்த நலத்திட்ட உதவிகள் சிறப்பாக வழங்கிக் கொண்டிருக்கின்றது. திருவேற்காடனுடைய அறநிலைத்துறை உறுப்பினர் மரியாதைக்குரிய லயன் டி ரமேஷ், மாவட்ட தலைவர் லயன் RM Das அவர்களும், மரியாதைக்குரிய மாநில பொதுச் செயலாளர் திரு அருணாசலம் 31வது மாமன்ற உறுப்பினர் திருமதி சங்கீதா பாபு, பாபு சங்கீதா அவர்கள் சார்பாகவும்.
நாங்க வந்து கொடுக்க தான் செய்யறோமே தவிர மற்ற வேலை எல்லாம் பார்த்தது அவங்க தான். இதுக்கு பின்னாடி வருஷா வருஷம் இந்த ஏரியால எல்லா கிரவுண்டட் தலைவர் அவர்கள். இந்த மாதிரி தலைவர்களை அரசியல்.
இந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு நன்றாக நடத்தி, இன்னும் நடத்தி கொண்டிருக்க சாயங்காலம் வரைக்கும் கொடுக்க போறாங்க.
குடும்பத்துல நானும் ஒருத்தன் அப்படின்னு இப்ப நீங்க கண்கூடுவா நீங்களே பாப்பீங்க, சொல்லி தெரிய வேண்டியதுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நீங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம குடும்பத்துல ஒருத்தர் ஒரு அண்ணன், அது போல நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நிற்பாரு. நம்மளுக்கு ஒரு செந்தில் தலைவர் அவர்கள் தான் எம்பி. அதை நான் மனமாற வந்து மேலும் மேலும் அவர் வளரணும். எனக்கு வயசு இல்லை, ஆனா கடவுள்கிட்ட நான் பிரார்த்திப்பேன், கண்டிப்பா அவர் நல்லா இருக்கணும், அவர் ஆரோக்கியமா இருக்கணும்.
Yeah.